அரகரோர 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 அரகரா. அரகரோர அரோகரா. அரகரோர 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 அரோகரா. தமிழ் கடவுள் உமிழ் சுரக்க நாவில் சொல்வோம் அரோகரா. நாமும் சொல்வோம் அரோகரா. நாளும் சொல்வோம் அரகரா. அரோகரஹர அரகரஹர அரகரஹர அரோகரா. வெற்றி வேலு வீரவேல் கந்த வேலு அரோகரா. சக்தி வேலு பக்தி வேலு யுக்தி வேலு அரோகரா. அரோகரஹர அரகரஹர அரகரஹர அரகரா. பழனி மலையில் வாசம் செய்த கருணை வடிவன் அரோகரா. கருணை உள்ளம் அரோகரா. காவல் தெய்வம் அரோகரா. அரகரஹர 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 அரகரா. மனமுருகி நாமம் சொன்னால் முக்தி தருவோன் அரோகரா. அருளை ஈசா அரோகரா. மயிலே வேலா அரோகரா. அரகரஹர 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 அரகரா. விபூதி பூசி நெற்றி விளங்க வீரம் தருவோன் அரகரா. நாமம் இதுவே அரகரா. ஓம் முருகா அரோகரா. அரகரஹர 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 அரகரா. அடியார் மனதில் ஈசன் நிறைய ஆதி கடவுள் அரகரா. சதியை கொல்ல விதியை வெல் எங்கள் முழக்கம் அரோகரா. அரகரஹர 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 அரகரா. அரகரஹர அரகரா. அரகரஹர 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 அரகரா. கண்ணீர் துடைக்கும் தெய்வம் அவன் அரோகரா. கருணை உள்ளம் அரகரா. நன்னீர் காக்கும் மகா உருவம் அரகரா. எங்கள் கடவுள் அரகரா. எங்கும் கடவுள் அரோகரா. யாவும் கடவுள் அரகரா. அரகரஹர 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 அரகரா. அரகரஹர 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 அரகரா. அரகரஹர அரகரா. அரகரஹர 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 அரகரா.